சுதந்திர தின விழா அகரவரிசை கவிதை. அடிமைத்தனத்தை அகற்றிய சுதந்திரம், ஆதிக்கத்தை அடியோடு சாய்த்த சுதந்திரம். இருளை நீக்கி ஒளி செய்த சுதந்திரம், ஈடில்லா ஈகையால் பெற்ற சுதந்திரம். உன்னை வெல்ல யாருமில்லை என்று ஊருக்கு உணர்த்திய சுதந்திரம். எதிரிகளை உதிரிகளாய் ஆக்கிய சுதந்திரம், ஏளனம் செய்தோரை தூளனம் செய்த சுதந்திரம். ஐயமின்றி ஆனந்தம் கொள்ள செய்யும் சுதந்திரம். ஒற்றுமையை உலகறிய செய்யும் சுதந்திரம். ஓங்குக நாட்டின் புகழ் பெற்றோம் நல் சுதந்திரம். நம் ஒற்றுமையை உலகறிய செய்யும் சுதந்திரம். ஓங்குக நாட்டின் புகழ் நாம் பெற்றோம் நல் சுதந்திரம். ஔடதம் வேண்டா நலம் தரும் சுதந்திரம். ஔடதம் வேண்டா நலம் தரும் சுதந்திரம். வாழ்க சுதந்திரம், வாழ்க வாழ்க.